எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, எதற்காக ஆன்மீக வியாதிகள் தாடி வளர்க்கிறார்கள்? கடவுளின் ஃபோன் நம்பர் என்ன? எதற்காக ஆன்மீகவாதிகள் தாடி வளர்க்குறாங்க அப்படின்னு குறித்த ஒரு வீடியோ ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதற்கு அவர் ஃபைனலாக சொன்ன ஆன்சர் என்னென்னா, இறைவன் எல்லாத்தையும் பர்பஸாக படைச்சிருப்பார், அதனால் நான் இந்த மாதிரி தாடி வளர்க்குறேன் அப்படின்னு அவர் ஃபைனலாக ஒரு விளக்கம் கொடுத்துருந்தார். அவரோட வீடியோ யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் வேணால் அவர் நிறைய விஷயங்களை பேசியிருந்தார், அதை வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் ஆன்மீகவாதிகள் ஏன் தாடி வளர்க்குறாங்க அப்படின்ற கேள்விக்கு அவருடைய பதில், இறைவன் எதையும் தேவையில்லாமல் படைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் நம்மளோட கை நகங்கள், கால் நகங்கள் கூட வளருது. அதை எந்த ஆன்மீக வியாதியும் வளர்க்குறதில்ல. அது ஏன்னு தெரியல. ஏன்னா அதையும் கடவுள் பர்பஸ்ஃபுல்லாக தான் படைச்சிருப்பார். ஆனால் நம்ம தாடி ஏன் வளர்க்குறோன்னு கேட்டால், அதுக்கு இறைவன் எல்லாத்தையும் பர்பஸாக தான் படைச்சிருப்பாருன்னு நம்ம சொல்கிறோம், சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி நம்ம நகம் வளர்க்கணும், அந்த மாதிரி எதெல்லாம் வளருதோ அதெல்லாம் நம்ம வளர்க்கணும்ல. அந் அந்த மாதிரி நம்ம இதை பார்த்தோன்னா இது பதில் சரியான பதில் மாதிரி தெரியல. சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாடி வளர்க்கறதுனால அதில் ஏதோ பிரபஞ்ச ஆற்றல் வந்து ஈர்க்கப்படுது, இல்லை சம்திங் அந்த மாதிரி புரியாத மாதிரியான பதில்கள் நிறைய இருக்குது. முதல்ல நம்ம எதுக்கு ஆன்மீக வியாதிகள் தாடி வளர்க்குறாங்களா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பி பார்க்கணும். இங்கே மனதிற்கு எல்லா கேள்விக்கும் எல்லா கேள்விக்குமான விடை தெரியணும் விடை தெரியணும் அப்படின்ற ஒரு ஈகோ தான் இங்கே ஒர்க் ஆகுதே தவிர, மற்றபடி தாடி வளர்த்தாலும் தாடி வளர்க்கலாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய ஞானிகள் தாடி வளர்த்துருக்காங்க, நிறைய ஞானிகள் தாடி வளர்க்காமலும் இருந்திருக்காங்க. அதனால் இந்த கேள்விக்கு பதிலுன்றது அவங்கவுங்களுக்கு ஓகே அப்படின்னா அதை ஒத்துப்போம், இல்லை ஓகே இல்லைன்னா ஒத்துக்க மாட்டோம். அதே போல் இங்கே கேள்விகள் நிறைய இருக்குது. எல்லா கேள்விக்குமான பதில்கள் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுதா அப்படின்னு பார்த்தோன்னா, சில கேள்விக்கான பதில்கள் உங்களோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுது, சில கேள்விக்கான பதில்கள் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணலை. அதனால் இங்கே எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குதான்னு பார்த்தோன்னா பதிலே இல்லை.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை குறித்தோ இல்லை இந்த இயற்கையை குறித்தோ நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதற்கான பதில்கள் உங்களோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுன்னா அதை நீங்கள் ஒத்துப்பீங்க, சொன்னவங்கள பாராட்டுவீங்க. மற்றபடி நீங்கள் கேள்வி எழுப்புனா ஒரு பதில் கிடைக்குது, அந்த பதில் நிறைய கேள்விகளை உருவாக்குது, திருப்பியும் உங்களுக்கு பதில் தேவைப்படுது. இப்படியே தான் இந்த கேள்விகளும் பதில்களும் சென்று கொண்டே இருக்கிறது. அதனால் ஆன்மீகவாதிகள் ஏன் தாடி வளர்க்குறாங்க, தாடிக்கும் ஆன்மீகவாதிக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்கள் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் அந்த கேள்விக்கான பதிலே. ஏன்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. யூடியூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் யார், இல்லை இன்னொன்று நிறைய ஆன்மீக ரிலேட்டடான கேள்வி பதில்கள் நிறைய இருக்கும். நிறைய ஞானிகள்னு சொல்கிற ஞானிகள் நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் யாரை பற்றி நூறு வீடியோ இருக்கும், நூறு வீடியோவும் ஒரு லட்சம் வியூஸ் போயிருக்கும், நிறைய லைக்ஸ் வந்திருக்கும். வீடியோ பார்த்துக்கிட்டே தான் இருக்கும், நான் யாருன்ற கேள்விக்கான பதிலை தேடிக்கிட்டே இருக்கும், வியூஸும் போய்கிட்டே இருக்குது. யாரும் வீடியோ பார்க்குறத நிறுத்துறதே இல்லை. நான் யாருன்ற பதில் ஆல்ரெடி ஒரு வீடியோலேயும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். புதுசாக ஒருத்தர் யூடியூப் வீடியோ ஆரம்பித்து நான் யாருன்னு போட்டாலும் அதையும் நம்ம பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம் பார்த்துக்கிட்டே இருப்போம். கடவுளை பற்றியான கேள்விகளுக்கும் கடவுள் யாருன்ற தெரிஞ்சு கடவுள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கின்ற ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கான கேள்விகளும் தான் நம்மக்கிட்ட இருக்குதே தவிர உண்மையாக நம்ம கேள்விக்கான பதிலை தேடுறதே இல்லை. நமக்கு ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகணும். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பெரியவர் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, சரி அவர் யாருன்னு ஒரு ப்ரிசைஸான ஆன்சரை தான் உங்களோட மனம் தேடிக்கிட்டே இருக்கே தவிர எது கூடயும் நம்ம வாழ்கிறதில்ல. இங்கே இருக்கிற எதை பற்றியும் நீங்கள் கேள்வி எழுப்புனாலும் இல்லை கேள்வி எழுப்பலனாலும் நீங்கள் இங்கே எதையுமே தெரிஞ்சிக்க முடியாது. அதுதான் உண்மை. புரியுதுங்களா? ஒரு குட்டி விதையை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் பெரிய மரமாக மாறுது. மரத்தை பற்றி நீங்கள் எதுவுமே தெரிஞ்சிக்க முடியாது. இந்த அறிவியல் கூட பெருசாக எதையும் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதனால் நீங்கள் கேள்விகளை எழுப்பி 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 ஆன்சரை தெரிஞ்சுக்கிட்டு திருப்பியும் கேள்விக்கே வந்துக்கிட்டே இருக்கீங்க. இது ஒரு வட்ட பாதை. இங்கே வாழ முடியுமே தவிர கேள்விகளை எழுப்பி உங்கள் வாழ்க்கையை நம்ம செதைச்சிக்கிறோம். நம்ம எல்லாரும் இங்கே வாழலாம். எதை பற்றியுமான கேள்விகள், ஏன் நட்சத்திரம் இப்படி இருக்குது, எதனா ஒரு அறிவியல் பதில் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா போதும், அதோடு அதை நிறுத்திடுவீங்க. ஆனால் அந்த அறிவியல் பதில் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்னோட ஆன்சர் தானே தவிர முழுமை கிடையாது. அதனால் இங்கே இருக்க எதுவுமே, புரியுதுங்களா, உங்களுக்கு எந்த வித ஆன்சரையும் தரப்போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் வாழ முடியும். இங்கே சூரியன் உதிக்கிறதையும் மறையிறதையும் பார்க்க முடியும். ஏன்னா அது எப்படின்னு நீங்கள் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. அதை பார்த்து அது கூட இணைந்து வாழ முடியும். மனிதர்களுக்கு வித்தியாச வித்தியாசமான முக அமைப்பு இருக்குது. ஆனால் கிளி, புறா, இந்த விலங்கு இனங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி முக அமைப்பு இருக்குது. இதெல்லாம் ஏன்னு கேட்டு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? காத்தடிக்குது, இது எங்கேருந்து வருதுன்னு ஏன்னு கேட்டு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? இல்லை அதை கேட்டு அதை தெரிஞ்சும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
புரியுதுங்களா? அந்த மாதிரி ஆன்மீகம் குறித்த நிறைய வீடியோக்களோ இல்லை நிறைய தம்ப்லைன்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்கள் வாழ்வை மாற்றும், இது உங்களை ஆன்மீக உச்சகட்ட நிலை அடைய வைக்கும் இப்படின்னு நிறைய இருக்குது. நான் சும்மா ரெண்டு மூணு சொல்கிறேன். இது எதுவுமே உங்களுக்கு பயன்படாது. ஜஸ்ட்டு அதை புரிஞ்சுங்க. இதெல்லாம் உங்களோட ஈகோக்கு தீனி போடுற தம்ப்லைன்ஸு. அதுக்கான ஆன்சர்ஸும் அது அதை ஒட்டி இருக்காது. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் வாழ்கிற இந்த பூமியில் எதற்கான விடையுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. உச்சகட்ட ஞான நிலை என்ன தெரியுமா? உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்றதை ஒத்துக்கிறது தான். உங்கள் ஈகோவை கழட்டி கீழே போடுறது தான். இந்த ஈகோ தான் கேள்விக்கான விடையை தேடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ விடையை தேடுறதை விட்டுறீங்களோ அப்போ கொஸ்டின்றதும் ஒன்று மறைஞ்சிரும். அப்போ நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்வை தடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வாழலாம் இது கூடலாம். சாயந்தரம் நீங்கள் வானத்தை பார்க்கும்போது அழகாக இருக்குல்ல, அது எப்படி வந்ததுன்னா உங்களால் சொல்ல முடியாது. காலையில் சூரியன் உதிக்கும் போது அழகாக இருக்குது, அமாவாசை பௌர்ணமி இதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குல்ல, இதெல்லாம் அழகாக இருக்கும், அவ்வளோதான். இது கூட நீங்கள் இய இசையெல்லாம் வாழலாம், இந்த அழகில் பிரமிக்கலாம், வியக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஏன்னு கேள்வி கேட்டிங்கன்னா யாருன்னா ஒன்று எதனா ஒரு ஆன்சர் சொல்லினே தான் இருப்பாங்க. ஆனால் அது உண்மையான ஆன்சர் கிடையாது. புரியுதுங்களா? அதனால் இதை லேசாக புரிஞ்சுங்க. எதை பற்றியும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியாதுன்றது தான் உண்மை. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நிறைய ஞானிகள் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு வர்றது தான் ஞானம். நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஞானம் இல்லை, தெரிஞ்சுக்கிறது செய்தி. அதே போல் உங்களோட மனதிற்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுக்கறது தான் தியானமும். காலையில் எழுந்துக்கணும், மூணு மணிக்கு தியானம் பண்ணணும். அந்த மனதோட ப்ராக்டிஸ் உங்களுக்கு எது எது எதுக்குமே வழிவிடாது. புரியுதுங்களா? நீங்கள் தியானம் பண்ணுறது உங்கள் மனதுக்கு கொடுக்குற ப்ராக்டிஸ். எப்படி உடம்புக்கு உடம்புக்கு நீங்கள் ஜிம்மில் போய் ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடம்பு சிக்ஸ் பேக்ஸு இல்லை ஏதோ ஒன்று எதோ ஒன்று வச்சு அழகாக காமிக்குதோ, அதே போல் இந்த தியானங்களும் மோட்டிவேஷன் ஸ்பீக்ஸும் இந்த ஞானிகள் யூடியூப்பில் பேசுகிறதும் உங்களுடைய மனதை ஒரு விதமான போதைக்கு ஆட்படுத்துது, அவ்வளோதான். உங்கள் மனதை நீங்கள் பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி இந்த பொருள் உலகத்தை, இந்த புற உலகத்தை ஏதோ ஒரு மா ஒரு விதமாக மாற்றி அமைச்சிக்கிறீங்க. அதை ஏதோ நீங்கள் வெற்றின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. இங்கே வெற்றின்னு ஒன்று இல்லை, தோல்வின்னு ஒன்று இல்லை. எல்லாம் நீங்கள் சேர்த்து வச்ச செய்திகள் தான். புரியுதுங்களா? இந்த இந்த வாழ்க்கை உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அதை சிந்திச்சு பாருங்கள் எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னு. எல்லாரும் இந்த இயற்கைக்கு எதிராக செயல்பட்டுன்னு தான் இருக்குமே தவிர யாரும் ஆன்மீகத்துக்கு போகல. ஆன்மீகம் என்பது வாழ்வது, வாழ்பவன் தான் ஆன்மீகவாதி. இயற்கையோட படைப்பை எல்லாத்தையும் விட்டுட்டு பெண்ணை பார்த்து பயந்து ஓடி போகிறது ஆன்மீகம் கிடையாது. எல்லாரும் எதிர் செயல் தான் புரிஞ்சிட்டு இருக்காங்களே தவிர யாருமே வாழலை.
உங்ககிட்ட இருக்க வீடு, சொத்து, பணம், உங்கள் குழந்தைங்க, மனைவி எல்லாரையும் விட்டுட்டு தனியாக போய் இருக்கிறது ஆன்மீகம் இல்லை. எல்லார் கூடயும் இருக்கிறது ஆன்மீகம். உங்களுக்கு இருக்க தெரியல. இவங்கெல்லாம் இருந்தால் ஆன்மீக வாழ்க்கை பாழாக போயிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. அது இவங்க கூட இருக்க உங்களுக்கு தெரியலன்றது தான் உண்மை. எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறவன் சன்னியாசி கிடையாது. எல்லாத்துக்கூடயும் இருக்கிறவன், அதனால் பாதிக்கப்படாமல் இருக்கிறவன். சன்னியாசின்றவன் பகிர்றவன், கொடுக்கிறவன். இதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது இல்லை. இதெல்லாம் இயற்கை உங்களை சுற்றி படைச்சிருக்குல்ல. இந்த இயற்கைக்கு எதிராக நீங்கள் செயல்படுறது எப்படி ஆன்மீகமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். பெண்ணை படைச்ச இயற்கை அதை விட்டு ஓடினாதான் உங்களுக்கு கடவுள் கிடைப்பார்னு எப்படி நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னு தெரியல. பெண்ணு கூட உங்களுக்கு வாழ தெரியலன்னு வேணால் நீங்கள் சொல்லலாம், டிக்ளேர் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கே இருக்க பெரும் பெரும் ஞானிகள் எல்லாரும் எல்லாத்தையும் விட்டவங்களாக தான் இருக்கிறாங்களே தவிர எது கூடயும் வாழ்ந்தவங்களா இல்லை. இதை லேசாக புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. கேள்விகளை எழுப்புங்க, அதுக்கு ஆன்சர் வரும். அது உண்மையான ஆன்சர் கிடையாது. தாடி ஏன் வளருதுன்னு யாருக்கும் தெரியாது, அறிவியலும் சொல்ல முடியாது. அது வளரும், அது வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னா வெட்டிடலாம். புரியுதுங்களா? நகை ஏன் வளருதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. மெடிஸ் இந்த மெடிக்கல் ரிலேட்டடான பீப்புள் எதுனா சொல்லலாம், அதுவும் உண்மை கிடையாது. ஏன்னா தெரியாது யாருக்கும். அதனால் நீங்கள் கேள்வி எழுப்புறதை விட்டுட்டு திங்க் அபவுட் you, உங்களை பற்றி சிந்தியுங்கள். வெளியில் குதிக்கிறதுக்கு தான் கேள்வியெல்லாம் தேவைப்படுது, உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு எதுவும் தேவைப்படாது. கடவுளுடைய ஃபோன் நம்பர் என்ன தெரியுமா? லேசான மனம், எண்ணங்களற்ற மனம், எண்ணங்களோடு இணையாத நீங்கள். அந்த லேசான ஜீரோ, ஒன்றுமே இல்லாத தன்மை, அது உங்களுக்குள்ளே தான் உங்களால் வர வச்சுக்க முடியுமே தவிர வெளியில் எகிரி உச்சி கண்டுபிடிக்க முடியாது. வெளியில் நீங்கள் எவ்வளோ ஓடினாலும் நீங்கள் கேள்விகளை எழுப்பிக்கொண்டு பதிலை தேடிக்கொண்டு பதிலை சொல்கிறவங்களுக்கும் பதில் இதானான்னு தெரியாது. எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்கலாம், எல்லாத்துக்கூடயும் வாழலாம். பசி எடுக்கும்போது சாப்பிட்லாம், அவ்வளோதான். தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கலாம். அதை ஆராய்ச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. அது போல் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, வாழலாம். இதை நீங்கள் கேள்வி எழுப்பி அசுத்தமாக்கி உங்களால் எதையுமே இங்கே கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இதெல்லாம் லேசாக புரிஞ்சுங்க. கடவுளோட ஃபோன் நம்பர் ஜீரோ. என்ன ஜீரோனா, நீங்கள் உங்களுக்குள்ளே தங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ மனநிலையில் இருப்பீங்க. எந்த எண்ணங்களும் இல்லாமல், எதையும் சுமக்காமல் லேசான மனநிலையில் இருப்பீங்க. அப்போது நீங்கள் யாருன்னு புரியும், கடவுள்னா என்னன்னு புரியும். அது வரைக்கும் நீங்கள் வெளியில் எதையாச்சும் தேடினே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அந்த ஃபோன் நம்பரை டயல் பண்ணிங்கன்னா கடவுள் யாருன்னு உங்களுக்கு புரியும். இதை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும்.
இந்த பாதையில் இருக்கிறவங்க உங்களை இதில் அழுத்த முடியும். குரு உங்களை அழுத்த முடியுமே தவிர இதை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் கேள்விகளும் பதில்களும் முரண்பாடானதாகவே இருக்கிறது என்பதை புரிஞ்சுங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு யாரோ பதில் சொல்லிட்டாங்கன்னா அது பதில் இல்லை. ஏன்னா கேள்வியே தப்பு. இங்கே எல்லாத்துக்கூடயும் நீங்கள் வாழலாம், எல்லாத்தையும் ரசிக்கலாம், எல்லாத்தையும் சாப்பிடலாம், எல்லாத்துக்கூடயும் இணையலாம், எல்லாரையும் பார்த்து சிரிக்கலாம். இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு கேள்வி எழுப்புனீங்கன்னா அதுக்கு ஆன்சர் இல்லை. அதனால் ஆன்சர் இல்லாத கேள்விகளை வைத்து கொண்டு கடவுளை நான் கண்டுபிடிக்கணும், என்ன நான் அறியணும் அப்படின்னா, முதல்ல என்ன நான் அறியணும்னா என்னன்னு உங்களுக்கு புரியணும். இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். புரியலனாலும் பரவாயில்ல, நல்லது. இறைவன் போதுமானவன்.